ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீராம நவமி வாழ்த்துகள். ராமன் என்ற உடனேயே அந்த இரண்டு எழுத்து மந்திரமாகிய ராமநாமம்தான் நம்முடைய நினைவுக்கு வரும். அந்த ராமநாமத்தின் பெருமை என்ன, ராமநாமத்தை பற்றி பல பெரியோர்கள் என்னென்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த காணொளியிலே நாம் காண உள்ளோம். ராமநாமத்தின் பெருமையை முதன் முதலில் உலகுக்கு சொன்னவர் யாருன்னா நாரத முனிவர். நாரத முனிவர் ரத்னாகரன் என்ற ஒரு வேடுவனை சந்தித்தார். அந்த ரத்னாகரன் என்ற வேடுவன் அவன் வேட்டுவ தொழிலில் ஈட்டக்கூடிய வருமானம் போதுமானதாக இல்லைன்னு வழிப்பறி கொள்ளையனாக மாறி வருவோர் போவோரிடமெல்லாம் வழிப்பறி செய்து கொண்டு கொள்ளையடிச்ச காசை வச்சு குடும்பம் நடத்தி வந்தான் அந்த ரத்னாகரன். நாரதர் அவனை சந்தித்து அவனுக்கு நன்மை உபதேசித்தார். இப்படி கொள்ளையடிக்க கூடாது, திருடக்கூடாது, இதனால் உனக்கு பாபங்கள் சேரும் என்று சொன்னார். தன் தவறை உணர்ந்தான் ரத்னாகரன். அந்த ரத்னாகரன் நாரதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டானா, நாரத முனிவரே, நான் இவ்வளவு நாளா பாபம் பண்ணிட்டேனே, இந்த பாபத்துக்கெல்லாம் என்ன பரிகாரம், என்ன பிராயஷ்சித்தம்னு கேட்டான். அப்ப நாரதர் சொன்னாராம், நீ இதுவரை செய்த அத்தனை பாபங்களும் நீங்கணும்னா இனி நீ திருந்து வாழ திருந்தி வாழ வேண்டும். ஆனால் இதுவரை செய்த பாபங்கள் நீங்க வேண்டும் என்றால் ராம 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 என்று அந்த ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொல். ராமநாமத்தை நீ சொன்னால் உன்னுடைய எல்லா பாபங்களும் நீங்கும்னு சொன்னாரா நாரதர். ஆனா அந்த ரத்னாகரன் ராம ராம சொல்ல பாக்குறான், அவன் நாவிலே ராமநாமம் வரவில்லையாம். ஏன்னா ராமநாமம் நம்ம வாயில வரணும்னாலே நாம புண்ணியம் பண்ணிருக்கணும். பாபிகள் வாயில ராமநாமம் வராதான். அவன் எவ்வளவோ முயன்று பார்த்தான், அவன் நாவிலே ராமநாமம் வரவில்லை. உடனே நாரதர் என்ன பண்ணார், பக்கத்துல இருந்த மரத்தை காட்டி இது என்ன மரம்னு கேட்டார். அப்போ ரத்னாகரன் வேடுவன் சொன்னா, இது மரா மரம்னா. அப்ப நீ மரா மரான்னு சொல்லு அப்படின்னார் நாரதர். அவனும் சொல்ல தொடங்கினான், மரா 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 மரான்னா. நாரதர் போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டார். அப்படியே ரத்னாகரன் அமர்கிறான். மரா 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அப்படியே பத்மாசனத்தில் அமர்ந்தான். கண்களை மூடினான், தியானிக்க தொடங்கினான். மரா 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 என்கிறான். ஆனா போக போக என்னாச்சான், மரா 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 ராம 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 என்று போக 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 அது ராமநாம ஜபமாக மாறியது. இவன் அப்படியே ராமநாமத்தில் ஆழ்ந்து போனான். அந்த ரத்னாகரன் வேடுவனை சுற்றி ஒரு புற்றே உருவாகிவிட்டது. அந்த புற்று உருவாகி இருந்த நிலையில் நாரதர் மீண்டும் ரத்னாகரனை சந்திப்பதற்காக வந்தார். அந்த புற்றிலிருந்து ரத்னாகரனை வெளியில கொண்டு வந்தார். அவனை சுற்றி ஒரு புற்றே உருவாகி இருக்கிறது. புற்றுக்குள்ளேந்து அந்த ரத்னாகரனை மீட்டார். வடமொழியில புற்றுக்கு வல்மீகம்னு பேரு. அந்த வல்மீகத்திலிருந்து வெளியே வந்ததாலே அவர் வால்மீகி முனிவர்னு பெயர் பெற்றார். பின்னாடி ராமாயணத்தை இயற்றியவர் அந்த வால்மீகி முனிவர். ஆனா அந்த வால்மீகியை உருவாக்கியது எதுன்னா ராமநாமம். ராம ராம என்று, அதையும் எப்படி மராமரா என்று சொல்ல ஆரம்பித்து அது ராம ராம என்று ஆகி ஒரு கொள்ளைக்காரனை, ஒரு திருடனை கூட வால்மீகி என்ற முனிவராக மாற்றக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டுன்னா ராமநாமத்துக்கு உண்டு. அந்த ராமநாமத்தால் வால்மீகி என்ற முனிவராக உருவாகி அவர் மேற்கொண்டு ராமாயணம் எழுதினார்னு வரலாறு பார்க்கிறோம். அப்ப நாம் எத்தனை பாபங்கள் பண்ணி இருந்தாலும் திருந்தி வாழ வேண்டும்ங்கிற எண்ணத்தை வளர்த்து கொண்டு ராமநாமத்தை சொன்னால் நிச்சயம் அது நம் பாபங்களை போக்குங்கிறத இந்த சரித்திரத்தில் இருந்து புரிந்து கொள்கிறோம். இரண்டாவதாக ராமநாமத்தின் பெருமையை சொன்னது யாருன்னா மதங்கர் என்ற முனிவர். இந்த மதங்க முனிவர் ரிஷ்யமூக மலையிலே வாழ்ந்து வந்தார். அவருடைய சிஷ்யை தான் சபரி என்ற வேடுவ பெண்மணி. இந்த மதங்க முனிவர் சபரிக்கு ராமநாமத்தை உபதேசம் பண்ணாராம். எப்போதும் ராம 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 ராமநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போ சபரி மதங்கர்கிட்ட கேட்டாலாம், சரி குருநாதர் நீங்க ராமராமன் சொல்ல சொல்றீங்க, அடியேன்னு சொல்றேன், ஆனா இந்த ராமநாமத்துக்கு என்ன அர்த்தம், ராம அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டாலும். அப்போ மதங்க முனிவர் சொன்னாராம், ராமநாமத்தின் அர்த்தத்தை நீ ஆராய வேண்டாம், ராம ராமான்னு சொல்லி கொண்டிரு, அர்த்தம் உன்னை தேடி வரும். ராம என்றால் என்ன பொருள்னு நீ யோசிக்க வேண்டாம், நீ ராமராமன்னு சொல்லி கொண்டிருந்தால் இதன் பொருள் உன்னை தேடி வரும்னார். சபரியும் ராம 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 ராமன்னு சொல்லிக்கொண்டே இருந்தாள். ராமநாமத்தின் பொருளாகிய ராமன் லக்ஷ்மணனோடு சேர்ந்து ரிஷ்யமூக மலையில் சபரியின் ஆசிரமத்துக்கு அவளை தேடி வந்தான். அவள் கொடுத்த பழங்களை ஒரு கிளி கொத்தின பழம் போல் கருதி ராமன் தானே வாங்கி அமுது செய்தான் என்றால், அப்ப ராமநாமத்தை சொன்னால் அதன் பொருளாகிய ராமன் நம்மை தேடி வந்து விடுவான். அப்படி ராமனையே நம்மை நோக்கி அழைத்து வரக்கூடிய நாமம் ராமநாமம். இதை மதங்க முனிவர் சபரிக்கு உபதேசம் செய்தார் என்று பார்க்கிறோம். மூன்றாவது ராமநாமத்தின் பெருமையை உலகுக்கு சொன்னவர் யாருன்னா சம்பாதி. இவர்தான் ஜடாயுவினுடைய அண்ணன். இந்த சம்பாதி என்பவர் ரக்கைகள்லாம் வெந்து போன நிலையிலே ஒரு இடத்தில் கிடக்கிறார். சீதையை தேடி ஹனுமான், அங்கதன், ஜாம்பவான் உள்ளிட்ட வானரர்கள்லாம் வருகிறார்கள். அப்போது அவர்கள் சம்பாதியை சந்திக்கிறார்கள். சம்பாதி தான் அவர்களுக்கு செய்தி சொல்றார், நீங்க கடல் தாண்டி இலங்கைக்கு போனால் அங்கே சீதையை காணலாம், யாரால் கடல் தாண்டி போக முடியுமோ நீங்க போங்கன்னு சொல்றார். அப்போ சம்பாதி இந்த வானரர்கள்ட்ட என்ன சொல்றாருன்னா, இது கம்பராமாயணத்தில் கம்பர் சுவையாக வர்ணித்த இடம். சம்பாதி சொல்றார், சூரிய ஒளி பட்டு என்னுடைய ரக்கைகள்லாம் எரிஞ்சு போச்சு, வானரங்களே நீங்க இப்ப ராமராமன் ராமநாமம் கொஞ்ச நேரம் பாடினீர்கள், அதையே இன்னும் கொஞ்ச நேரம் பாடுங்கள்னார்.
எதற்கு என்று கேட்டார்கள் வானரங்கள். சம்பாதி சொன்னார், கொஞ்ச நேரம் பாடுங்கன்னார். சரின்ட்டு எல்லா வானரர்களும் ஒன்று சேர்ந்து ராம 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 என்று பாடினார்கள். சம்பாதியின் எரிந்து போன ரக்கைகள் எல்லாம் மீண்டும் முளைத்து சம்பாதி எழுந்து பறக்க தொடங்கினாராம். அப்போ ஒருவன் மொத்தமாக வாழ்வில் எல்லாவற்றையும் இழந்து நின்றாலும் கூட, ஒரு பறவைக்கு ரக்கைங்கிறது தான் முக்கியம், அந்த ரக்கையே இழந்து நின்றால் கூட ராமநாமத்தை சொன்னால் அது மீண்டும் கிடைத்து விடுகிறதுன்னு பாக்குறோம். சம்பாதி ரக்கைகள் முளைக்க பெற்று பறந்து சென்றார். ராமநாமம் தான் சம்பாதிக்கு ரக்கையை கொடுத்ததுன்னு பார்க்கிறோம். இது மூன்றாவது பெருமை. அடுத்து நான்காவது, நாரதர் பார்த்துட்டோம், மதங்கர் சபரிக்கு செய்த உபதேசம் பார்த்தோம், சம்பாதி பார்த்தோம். நான்காவது யாரு? ஹனுமான். ராம பக்தர், ராமதூதர், ராமதாசனாகிய ஹனுமான். ஹனுமான் என்ன பண்ணாரா, இலங்கையை நோக்கி கடலை கடந்து செல்கிறார். கடலுக்கு மேலே பறந்து செல்கிறார் ஹனுமான். அப்படி பறந்து போகும்போது ஹனுமானுக்கு பல தடைகள் வந்தன. மைனாகம்னு ஒரு மலை ஒண்ணு கடல்ல இருந்து குறுக்க வந்தது. சுரசா என்ற நாகமாதா வாயை பிளந்து என் வாய்க்குள்ளதான் போகணுங்கிறா. அதுக்கப்புறம் சிம்ஹிகா என்ற ஒரு அரக்கி ஹனுமானை பிடித்து விழுங்க பார்த்தாள். இந்த தடைகளை தாண்டி போறாரு இல்லையா? இப்ப ஹனுமான் யோசித்தாராம், நாம விரைந்து இலங்கைக்கு போய் அன்னை சீதா தேவியை சேவிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இங்கே வரிசையா தடைகள்லாம் வருதே, இந்த தடை வராம இருக்க என்ன பண்றதுன்னு சிந்தித்தாராம். கம்பர் பாடுகிறார், ஊருக்கடி தூருவன தேரில் அற கற்புரி தீமையவை தீர ஏரிலவை ராம என ராம என விழித்தான். ராம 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 என்று ஹனுமான் சொல்ல ஆரம்பிச்சாராம். மாறுமதன் மாறு பிரிதில்லென வலித்தான். ராம ராமன்னு ஹனுமான் எப்ப சொல்ல ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் தடைகளே இல்லை, எந்த ஒரு தடையும் இல்லாமல் ராம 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 என்ற ராமநாம ஜபத்தாலே தடைகள் இல்லாமல் இலங்கையை சென்று சேர்ந்தார் ஹனுமான். அதனாலதான் இன்றைக்கும் எங்கேயாவது ஒரு பயணம் மேற்கொள்கிறோம் என்றால் ராம ராமா ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம்னு ராமனை துதி செய்து விட்டு நாம ஒரு பயணம் மேற்கொண்டால் எந்த தடைகளும் வராது என்று இன்றும் சொல்வார்கள். அங்கே மட்டுமா, இலங்கைக்கு போய் சீதையை தேடுறார் ஹனுமான். எங்க தேடியும் சீதை கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் ஹனுமான் சிந்தித்தார், ராமநாமத்தை சொல்லி ராமனை துதித்தால் சீத்தை நிச்சயம் தெரிவாள் என்று அங்க ஒரு ஸ்லோகம் சொல்றார். வால்மீகி ராமாயணத்தில் வருகிறது. நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவியை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேப்யஹான்னு. நமோஸ்து ராமாய, ராமனுக்கு வணக்கம், லக்ஷ்மணனின் சகோதரன் லக்ஷ்மணனோடு கூடியிருக்கும் ராமனுக்கு நமஸ்காரம், சீதைக்கு நமஸ்காரம்னு சொல்லி துதி பண்ணார். அவர் கண்ணுக்கு அசோகவனம் தெரிந்தது. அசோகவனத்துக்குள்ள போனார், சீதையை சேவிச்சுட்டார். இப்படி ராமநாமத்தின் பெருமையை ஹனுமான் பல படிகள்ல உணர்த்தி இருக்கிறார். ஓரிரு உதாரணங்கள் மட்டும் பார்த்தோம். அப்போ அடுத்த நான்காவது நபர் ஹனுமான்.
அதுக்கப்புறம் ஐந்தாவது நபர் யாருன்னா கம்பநாட்டாழ்வார். நம் தமிழிலே ராமாயணத்தை பாடிய கம்பர். அவர் ரொம்ப சிறப்பாக ராமநாமத்தின் பெருமையை சொல்கிறார். எல்லாருக்கும் தெரிந்த பாடல், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்று இரண்டு எழுத்தினால். ராமங்கிற ரெண்டு எழுத்து சொன்னா நன்மை செல்வம் என்ற ரெண்டும் நமக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும். அடுத்தது திண்மையும் பாபமும், நம்முடைய கஷ்டங்கள் பாபங்கள் எல்லாம் மொத்தமாக நீங்கிவிடும். பிறப்பு இறப்பு ஜென்மம் மரணம் அது இல்லாமல் முக்தியே நமக்கு கிடைக்கும். அப்ப ஜென்மம் மரணம்ங்கிற ரெண்டை போக்கி கொடுக்கும், நன்மை செல்வம் என்ற ரெண்டை வளர்த்து கொடுக்கும், துன்பம் பாபம் என்ற ரெண்டை அழைத்து கொடுக்கும் அழித்து கொடுக்கும். இத்தனையும் எது பண்ணும்னா ராம என்ற ரெண்டு எழுத்து பண்ணிடும் என்று கம்பநாட்டாழ்வார் பாடியிருப்பதை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்முடைய ஆழ்வார்கள், கம்பருக்கும் முன்னோடிகளாக ராமனுடைய பெருமையை பாடிக் கொடுத்தவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் எல்லோருமே திருநாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை பாடியிருக்கிறார்கள். அதுல ராமநாமத்தின் பெருமையை தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை முதல் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டுமிழ்ந்த முதல்வா நின் நாமங்கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. இந்த பாசுரத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை என்ற மகான் விளக்க உரை வழங்குகிறார். அதுல சொல்றார் தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கநாதனை பார்த்து சொல்றாராம், ரங்கநாதா, நான் உன்னுடைய ராமநாமத்தை சொல்ல தொடங்கிவிட்டேன். ராமனை துணைக்கழைத்துக் கொண்ட சுக்ரீவன் வாலியோடு தான் சண்டைக்கு போனான். ராம நாமத்தை துணைக்கு அழைத்து கொண்ட அடியேன் யமனோடையே சண்டைக்கு போவேன்னார். ஏன்னா ராமனை விட ராம நாமத்துக்கு ஏற்றம் அதிகமா, ராமன் கூட வந்தான்னா வாலியை எதிர்த்து சண்டைக்கு போலான்னு சுக்ரீவன் காமிச்சான். ராமநாமம் கூட வந்ததுன்னா நான் யமனை எதிர்த்தே போர் புரிவேன் என்று நான் சொல்கிறேன் என்று பாடுகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். விளக்க உரையில ரொம்ப அழகா காட்டுகிறார். ராமன் எப்படி ராமநாமம் எப்படி என்றால் பெரியவாச்சான் பிள்ளை விளக்கிறார், ராமன்கிற பெருமாள் அவர் கட்டி பொன் போலே, ஆனா அந்த ராமநாமம் இருக்கே அது பனிப்பொன் போலே. அது என்ன கட்டி பொண்ணுன்னா என்ன, பனி பொண்ணுன்னா என்ன? நல்ல தமிழ் அது. கட்டி பொண்ணுன்னா இருபத்தி நாலு கேரட் தங்க பிஸ்கெட்டுன்னு அர்த்தம். பனிப்பொன் அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகைன்னு அர்த்தம். ராமன் இருபத்தி நாலு கேரட் தங்க பிஸ்கெட் மாதிரியாம், ராமநாமம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகை மாதிரியாம். தங்க பிஸ்கெட் பெருசா தங்க நகை பெருசா? பொதுவா தங்க நகை தான் பெருசும்பாங்க. ஏன்னா தங்க பிஸ்கெட்டை வச்சுட்டு என்ன பண்றது, எங்கேயோ பீரோலையோ லாக்கர்லயோ பூட்டி வச்சுக்கலாமே ஒழிய அதுலயும் ரெய்டு வருமா எது வரும் அந்த பயமெல்லாம் இருக்கும்.
ஆனால் தங்க நகை இருக்கே, அதை வந்து பீரோல லாக்கர்லயும் வச்சுக்கலாம், கல்யாணம் காட்சினா கழுத்துலயும் போட்டுட்டு போலாம். ரொம்ப பண கஷ்டம்னா அடகு வச்சு பணமும் வாங்கிக்கலாம். அப்போ இந்த தங்க நகை என்பது இருக்கிறதே, அதை எப்படி வேணா பயன்படுத்தலாம். அது போல ராமன் என்பவர், அவரை திருக்கோவிலுக்கு போறோம் வணங்குறோம், அது அப்படியே ஃபார்மல். ஆனா ராம நாமம் இருக்கே, யார் வேணா சொல்லலாம், எங்க வேணா சொல்லலாம், எப்ப வேணா சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். யார் எப்ப எப்படி சொன்னாலும் அவர்களுக்கெல்லாம் அருள் புரியக்கூடியதாச்சே ராமநாமம். அதனால ராமநாமத்தை போல் சிறந்தது ஒன்று, பகவானை விட அது சிறந்ததாக இருக்கிறது. அதனாலதான் ராமனை துணை கழித்த சுக்ரீவன் வாலியோட தான் சண்டைக்கு போனான். ராம நாமத்தை துணை கழித்துக் கொண்டேன், நான் எவனோடைய சண்டைக்கு போவேன்னு காட்டுகிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இது ஆழ்வார்கள்ல பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஆச்சாரியர்கள்ல பராசர பட்டர் என்ற மகான், அவர் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு அற்புதமான விளக்க உரை வழங்கி உள்ளார். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது திருநாமம் பரர்திகிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு நானூத்தி இருபத்தி ஒன்னாவது திருநாமம் பரிகிரகா வரை, அதாவது பரர்தி பரமஸ்பஷ்டஸ்துஷ்ட புஷ்ட சுபேக்ஷணஹா ராமோ விராமோ விரஜோ மார்கோ நேயோ நயோநயா வீர சக்திமதாம் சிரேஷ்டோ தர்மோ தர்ம விதுத்தமஹா வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணம பிருதுஹு ஹிரண்யகர்ப்ப சத்ருக்னஹ வியாப்தோ வாயுர் அதோக்ஷஜஹ ரிது சுதர்சன கால பரமேஷ்டி பரிகிரகா. முப்பத்தோரு நாமங்கள். இந்த முப்பத்தோரு நாமங்களும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ராமனின் பெருமையை சொல்பவை. இத பராசர பட்டர் விளக்க உரையில காட்டுறார். அங்க என்ன சொல்றாருன்னா, அத மிருத சஞ்சீவனம் ராமச்சரித்தம்ங்கிறார். இந்த ராமன் பெருமையை சொல்லக்கூடிய நாமங்கள் இருக்கே, இதை யார் சொன்னாலும் அது போற உயிரை கூட மீட்டு கொண்டு வந்துடும். ராமநாமத்தின் பெருமையே அதான், போற உயிரை கூட மீட்டு கொடுக்கும். அப்படிப்பட்ட ராமனின் பெருமையை சொல்லக்கூடிய முப்பத்தோரு நாமங்கள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி இருபத்தி ஒண்ணு வரை, பரர்திகியிலேந்து பரிகிரகா வரை விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அமைந்துள்ளது என்று பராசர பட்டர் காட்டுறார். விஷ்ணு சகஸ்ரநாமம்னதுமே சிவபெருமானுடைய நினைவு எல்லாருக்கும் வருமே. ஆம், ராமநாமத்தின் பெருமையை காட்டி அடுத்த நபர் யாருன்னா சிவபெருமான். பார்வதி தேவி கேட்கிறார் சிவபெருமான்கிட்ட, திருமாலுக்கு ஆயிரம் நாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு இருக்கு. ஆனா ஆயிரம் நாமங்களையும் சொல்வதற்கு ஏதாவது ஷார்ட்கட் உண்டா, ஒரு லகு உபாயம் ஷார்ட்கட் உண்டா என்று கேட்கிறார். அப்போ சிவபெருமான் பதில் சொல்கிறார், இருக்கிறது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராம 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 மூன்று முறை சொல், மூன்று முறை சொன்னால் ஆயிரம் திருநாமங்களை சொன்னால் என்ன பலனோ, மூன்று முறை ராமான்னு சொன்னா அந்த பலன் உண்டுன்னு காட்டினார் சிவபெருமான். இதை ரொம்ப அழகா பெரியோர்கள் ரசித்து சொல்கிறார்கள். இந்த சம்ஸ்கிருதத்துல எழுத்துக்களை எடுத்து பார்த்தால் யாரா லாவா யாரா லாவா அந்த வரிசையில் ரா என்பது இரண்டாவது எழுத்தாக அமைந்திருக்கிறது. பா வரிசையில மா என்பது சம்ஸ்கிருதத்துல ஐந்தாவது எழுத்தாக அமைந்திருக்கிறது.
ஏன்னா பா ப ப ப மா அஞ்சு, யாரா லாவால ராங்கிறது ரெண்டு. அப்ப ராமான நாம இருக்கு இல்லையா, ரா என்பது ரெண்டு, மா என்பது ஐந்து. இப்ப ராமான் இருக்கு இல்லையா, இப்ப அல்ஜீப்ரால என்ன பண்றோம், ஏ பி அப்படின்றதா ஏ இன்டு பின்னு வச்சுக்கிறோம். அது போல ராமானா ரா இன்டு மா, ரா ரெண்டு மா அஞ்சு, ரா இன்டு மா டூ இன்டு ஃபைவ் பத்து. ராம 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 பத்து இன்டு பத்து இன்டு பத்து ஆயிரம், ஆயிரம் தான் சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அப்போ மூன்று முறை ராமா ராமா ராமான்னு சொன்னா ராமானா ரெண்டு இன்டு அஞ்சு பத்து, ராம ராம ராமானா பத்து இன்டு பத்து இன்டு பத்து ஆயிரம். ராம நாமம் சொன்னால் மூன்று முறை சொன்னால் ஆயிரம் நாமங்கள் சொன்னதற்கு சமம் காட்டினவர் சிவபெருமான். அது மட்டுமா, ஆதிசங்கர பகவத்பாதர் குறிப்பிடுகிறார், காசியில இறப்பவர்களுக்கு முக்தி உண்டு என்று சொல்வார்கள். காசியில இறப்பவருக்கு ஏன் முக்தினா, ஆதிசங்கரர் எழுதுகிறார் ராம புஜங்கம் என்ற துதியிலே, யதாவர்ண யத்கர்ண மூலே அந்த காலே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம். காசியில் யாரெல்லாம் மரணம் அடைகிறார்களோ அவர்களை காசி விஸ்வநாதராகிய சிவபெருமான் தன் மடியில் கிடத்தி அவ காதுல ராமநாமத்தை சொல்கிறார். அந்த ராமநாமம் என்பது அவர்களுக்கு நற்கதி அளிக்கிறது. ததேகம் பரம் தாரக பிரம்ம ரூபம் பஜேகம் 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 என்று சங்கர பகவத் பாதர் துதி செய்கிறார். ஆக இப்படி ராமநாமத்தை சொல்லும் போது அது முக்தி வரை நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதற்கடுத்தபடியாக ராமநாமத்தின் பெருமையை சொன்னவர் யாருன்னா தியாகராஜ சுவாமிகள். தியாக பிரம்மம் என்று கொண்டாடுகிறோம் அல்லவா? தியாகராஜர் அவருடைய குருநாதரிடம் இருந்து ராமநாமத்தை உபதேசமாக பெற்றார். அப்போ தியாகராஜரின் குருநாதர் சொன்னாராம், நீ பதிமூன்று கோடி முறை ராமநாமத்தை சொன்னால் ராமனுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். சொல்ல ஆரம்பிச்சிடணும், இப்பவே சொல்லு, ராம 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 ராமா என்று சொல்லு. பதிமூணு கோடி முறை சொன்னால் ராமனுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். சொன்னதும் தியாகராஜர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ அவருடைய குரு கேட்டாராம், இருப்பா, பதிமூணு கோடி முறை நீ ராமநாமத்தை எப்படி எண்ணிக்கை கவுண்ட் எப்படி வச்சுப்பேன்னு கேட்டார். நமக்கு ஒரு நூத்தி எட்டு காயத்ரி சொல்லுன்னு சொன்னா அதுவே கவுண்ட் பண்றது கஷ்டமா இருக்கு. பதிமூணு கோடி முறை நீ எவ்வாறு எண்ணிக்கை வைத்துக் கொள்வாய்ன்னு கேட்டார். தியாகராஜர் சொன்னாராம், அடியன் எதற்காக எண்ணிக்கை வச்சுக்கணும், ராமர் எதிரில் வந்துட்டார்னா பதிமூன்று கோடி பூர்த்தி ஆயிடுத்துன்னு அர்த்தம்னார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அதனால பதிமூணு கோடி முறை அடியன் எப்ப சொல்றேங்கிறத பத்தி நான் கவலைப்பட போறது இல்லை. ராமன் எதிர்த்தாப்புல வந்தான்னா பதிமூணு கோடி ஆயிடுத்துன்னு அர்த்தம்னு சொல்லி தியாகராஜர் ராம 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 ராமா என்ற ராமநாமத்தை சொல்லி ராமனையே நேரில் தரிசித்தார் என்று அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இன்னும் பல பேர், துளசிதாசர், பத்ராச்சல ராமதாசர், சமர்த்த ராமதாசர், இது போல எத்தனையோ மகான்கள் இன்னும் இதே பாரத தேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா தியாகராஜர் ஏன் சொன்னேன்னா, அவர் ராமநாமத்துக்கே சுவையான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். சைவர்கள் வைணவர்கள் எல்லோரும் ராமநாமத்தை சொல்கிறார்கள். சனாதன தர்மத்தையே ஒரு குடைக்கீழ் இணைப்பது எதுனா ராமநாமம். ஏன்னா சைவம் வைணவம் இந்த வேறுபாடே இல்லாமல் எல்லோரும் ராமநாமத்தை சொல்வார்கள். ஏன்னா அதுக்கு தியாகராஜ சுவாமிகள் ஒரு காரணம் சொல்கிறார். அவருடைய லேகனு நின்ன என்று தொடங்கக்கூடிய கீர்த்தனை, தெலுங்குல அவர் பாடின கீர்த்தனை, அதுல சொல்றார், சிவ மந்திரமுனக்கு மா ஜீவமு மாதவ மந்திரமுனக்கு ரா ஜீவமுன்னார். பொதுவா சைவத்துல நமச்சிவாயங்கிற மந்திரம் ரொம்ப முக்கியம். நமசிவாய ஐந்து எழுத்து மந்திரம். வைணவத்துல பிரணவம் சொல்லி நமோ நாராயணாய என்பார்கள். அந்த நாராயணாயங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா அந்த நமோ நாராயணாயன்னு சொல்றோமே, அதுல ராங்கிறது தான் உயிரான எழுத்து. ஏன்னா நாராயணாயல ராவை எடுத்துட்டா நாயனாய பெருமாள் வழி இல்லாதவர்னு அர்த்தமாயிடும். நாராயணன்னு சொன்னாதான் ஒரு பெருமாளா இருப்பார், எல்லோருக்கும் ஆதாரம்னு. அது போல நமசிவாயன்னு இருக்கு பாருங்க, அதுல மா தான் ஆதாரம். மாவை எடுத்துட்டா நசிவாய, சிவன் மங்களம் இல்லாதவர்னு அர்த்தமாயிடும். அப்ப நாராயணன் எல்லோருக்கும் ஆதாரமானவர்னா நாராயணாயல ரா இருக்கணும். சிவன் மங்களமானவர்னா நமசிவாயல மா இருக்கணும். அப்போ எட்டெழுத்து மந்திரம் வைணவர்களின் மந்திரத்துல ராங்கிறது உயிரான எழுத்து, சைவத்தின் ஐந்தெழுத்து மந்திரம் நமசிவாயல மா உயிரான எழுத்து. அங்கேருந்து ராவை எடுத்துக்கோ, இங்கேருந்து மாவை எடுத்துக்கோ, ரெண்டையும் சேர்த்து பாரு, ராமா என்று வந்து விட்டது. அதனாலதான் ராமநாமத்தை மட்டும் அத்தனை பேரும் சொல்கிறார்கள் என்று தியாகராஜ சுவாமிகள் ரசிக்கிறார். எல்லாத்துக்கும் மேல இந்த ராமன் என்றாலே என்ன பொருள்னா மனத்துக்கு இனியவன் அர்த்தம். ஆண்டாள் நாச்சியார் தமிழிலே பாடியிருக்கிறார் திருப்பாவையில பன்னெண்டாம் பாசுரத்துல, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியான். அதுதான் ராமனுக்கு தமிழாக்கம். ராமன் என்று சொன்னால் மனத்துக்கு இனியவன். நம்ம நினைக்கும் போதே மனசுல அவ்வளவு ஆனந்தம் ஏற்படும். எத்தனை கஷ்டம் இருந்தாலும் ராமனை சிந்தித்தால் அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும். ஏன் மத்த ஆபத்தெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், உண்மையான ஒரு சம்பவம் சொல்கிறேன். ராமநாமம்ங்கிறது உயிரை காக்கும், போற உயிரை மீட்கும் எல்லாம் சொன்னோம். இது சும்மா இல்ல. ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை பூர்த்தி பண்ணிடுறேன். அடியேனுடைய குருவின் குருநாதர் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல அவருக்கு வைசூரி அம்மை வந்தது. வைசூரி அந்த காலத்துல வந்ததுன்னா நிறைய பேர் அதிலே இறந்திருக்கிறார்கள். அப்படி அவருக்கு அப்போது ஒரு முப்பது வயசு தான் இருக்கும், நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல. அவர் கும்பகோணத்துக்கு அருகே திருவிடைமருதூரில் எழுந்தருளி இருந்தார். வைசூரி ஏற்பட்டது. மருத்துவர் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டார், இன்றைக்கு இரவை இவர் தாண்ட மாட்டார், நாளை காலை இவர் வாழ்வது அரிது அப்படின்னு டாக்டர் கை விரிச்சுட்டு போயிட்டார். அப்போ அந்த இரவு அவர் வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி, அவர் வடுவூர் ராமனுடைய ரொம்ப தீவிர பக்தர். அவர் வடுவூர் ராமன்ட்ட வேண்டுகிறார், ராமா நான் உன்னுடைய பக்தன், நான் மரணத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா மரணம் அடைஞ்சா நேரா ராமா உன் திருவடிக்கு தான் வரப்போறேன், அதனால நான் கவலைப்பட போறது இல்லை. ஆனா என்ன கவலையா இருக்குன்னா, நான் பாட்டுக்கு முப்பது வயசுல இறந்துட்டேன்னா பாக்குற மக்கள்லாம் என்னடா என்னமோ பெரிய ராம பக்தன்னு சொன்னா இந்த ராமன் கடைசியில காப்பாத்தல அல்பாயுசுல போயிட்டானேன்னு, ராமா உன்னை பற்றி யாராவது அவதூறு சொன்னால் அதை என்னால் தாங்கிக்க முடியாது, ராமா உனக்கு கெட்ட பேர் வராம இருக்கணுங்கிறதுக்காக என் உயிரை காப்பாத்துன்னு பிரார்த்தித்து அந்த இரவு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டார் அந்த இரவை தாண்ட மாட்டார்னு. அந்த இரவு வாழ்க்கையின் கடைசி இரவு. அந்த இரவுல உட்கார்ந்து ஒரு ராமாயணம் எழுதினார். நாலே ஸ்லோகத்துல ராமாயணம். முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறார், ராமன் அவதரித்தான்ங்கிறதுல தொடங்கி சீதா கல்யாணம் வரை ராம கௌஷிகமன்வகாத் பதிமுனேர் வாசாவதி தாட்டகாம் சத்ரம் தஸ்ய ரரக்ஷதேன கதிதாஹ சுஷ்ராவதாஸ்தः கதாஹ கத்வாதோ மிதிலாம் விதாய திருஷதம் யோஷின்மணிம் சன்முனேகே பங்க்த்வா தூர்ஜட்டி சாப்பமாப ரமணீம் சீதாபிதானாமபி. இது முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம் எழுதுறார், சீதா கல்யாணத்திலிருந்து தொடங்கி சுக்ரீவ பட்டாபிஷேகம் வரைக்கும் எழுதுறார். சீதாயா கரலாலனேன சகிருதி ஜித்வா முனிம் பார்கவம் சாகேதம் தரசா பிரவிஷ்ய ஜனனீம் ஆனந்தயன் மத்தியமாம் ஆசீத்யோ விபினே சதுர்தச சமாரக்ஷன் முனீனானதான் ரக்ஷசங்கம் அதாவதி தகடயத் ராஜ்யம் ச சூர்யாத்மஜே. சுக்ரீவ பட்டாபிஷேகம் வரைக்கும் அடுத்து அடுத்து மூணாவது ஸ்லோகம் ஹனுமான்ட்ட மோதிரம் கொடுத்து அனுப்புறதுல இருந்து ஆரம்பிச்சு ராவண வதம் வரை மூணாவது ஸ்லோகத்துல வாயோராத்ம புவா ததோ ஹனுமதா பாதோதிபாரஸ்திதாம் பிராணேபியோபி கரீயசீம் பிரியதமாம் விஜ்ஞாய ரக்ஷோஹிருதாம் சேதும் வாரி நிதௌ விதாய விவிதா நந்தாக வித்வம்சனம் லங்காயாம் விலுலாவ ராவண சிரோ பிருந்தானி வந்தேயதம். மூணாவது ஸ்லோகமாச்சு. நிறைவு ஸ்லோகம் நாலாவது ஸ்லோகம் ராம பட்டாபிஷேகம். புஷ்பக விமானத்தில் புறப்பட்டு அயோத்தியை அடைந்து பட்டாபிஷேகம் பண்ணிக் கொள்கிறான். ஆருஹ்யாத விபீஷணேன சுபகம் பக்தியா சமாவேதிதம் மான்யம் புஷ்பகம் அஞ்சசா நிஜபுரீம் ஆகத்திய மித்ரைர்விருதா ஆனந்தாய வசிஷ்ட காஷ்யப முகைஹி பட்டாபிஷிக்தோ விபுகு தஸ்மின் ஜாகிரதி ஜானகி பிரியதமே கா நாம பீதிர்மமா. அந்த பட்டாபிராமன் விழித்துக் கொண்டிருக்கும் போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? என் உயிரை குறித்து நான் ஏன் அஞ்ச வேண்டும்? எனக்காக ஜானகிராமன் இருக்கிறான், சீதாராமன் இருக்கிறான்னு அன்று உறங்கிவிட்டார். அடுத்த நாள் கார்த்தால எழுகிறார். மருத்துவர் வந்து பார்த்தார். மருத்துவர் வந்து பல்ஸ் பார்த்துட்டு என்னடா இது திடீர்னு அந்த வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமியின் மனைவியை மருத்துவர் அழைத்தார். அம்மா இங்க வாங்க, வேற ஏதாவது மருத்துவரை சந்தித்தீர்களான்னு கேட்டார். அவர் மனைவி சொன்னாங்க, நாங்க எந்த மருத்துவர்கிட்டையும் போகலையே. இல்லம்மா, இது ஒரு medical miracle, he is recovering, இவர் பிழைச்சுட்டார், நீங்க எந்த மருத்துவரை பாத்தீங்கன்னு கேட்டார். அப்போ வில்லூர் சுவாமி பதில் சொன்னாராம், எனக்கு தெரிந்த ஒரே மருத்துவன் என்னுடைய ராமன்.
அந்த ராமன் குணப்படுத்தி கொடுத்துட்டான். பின்னாடி வாழ்ந்தார், தொண்ணூறு வயது வரை வாழ்ந்தார். முப்பது வயசுல அம்மை நோய் ஏற்பட்டவருக்கு தொண்ணூறு வயது வரை அந்த வாழ்வை ராமன் கொடுத்தான். அதனால ராம நாமத்தை, ராமாயணத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ, யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் ராமநாமம் எழுதுகிறார்களோ அவ அத்தனை பேருக்கும் எல்லா நன்மைகளையும் ராமன் அருள்வான்ங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதற்கு இத்தனை மகான்கள் சாட்சி. எப்போ கிருத்தயுகம் திரேதாயுகம்ல இருந்து ராமன் அவதரிச்சது திரேதாயுகமா இருக்கலாம், ஆனா ராமநாமம் என்பது எப்போதுமே உண்டு. அதனாலதான் ராமனுக்கு முன்னாடி வந்த பரசுராமர் இருக்காரே, அவருக்கே ராமன்னு தான் பேரு. அவர் கையில பரசுங்கிற கோடாரி வச்சிருந்ததுனால பரசுராமர்னு அழைக்கப்பட்டார். அப்ப ராமநாமம்ங்கிறது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அது எல்லா யுகங்களில் வாழக்கூடிய எல்லோருக்குமே அது நன்மை செய்து கொண்டே இருக்கிறது. அந்த ராமநாமத்தை நாமும் சொல்வோம், ராமபிரானை போற்றுவோம். ராமனுடைய அருளாலே நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்று இரண்டு எழுத்தினால். நன்றி, வணக்கம்.